வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
கோவாவில் உள்ள ஸ்ரீ சமஸ்தான் கோகர்ண ஜீவோத்தம் மடத்தில் 77 அடி உயர வெண்கல ராமர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. ஆசியாவிலேயே உயரமான இந்த சிலையை இன்று பிரதமர் மோடி திறந்து வைத்தார். கோவாவின் கனகோனாவில் தெற்கு கோவா உள்ள ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ண பரதகலி ஜீவோட்டம் மடத்தில் நிறுவப்பட்ட ஸ்ரீராமரின் 77 அடி வெண்கல சிலை இன்று நவம்பர் 28 புனித பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதற்கான பிராண பிரதிஷ்டை பூஜைகள் நடைபெற்றது. இந்த சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். புயல் பாதிப்பு பிரதமர் இரங்கல். டிட்வா புயலால் அன்புக்குரியவர்களை இழந்த இலங்கை மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். இலங்கையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் விரைவில் மீண்டுவர பிரார்த்தனை செய்கிறேன். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கையின்படி இலங்கைக்கு தேவைப்படும் உதவிகளை இந்தியா வழங்கும் பிரதமர் நரேந்திர மோடி பதிவு. வெளியே வர வேண்டாம். புயல் பாதிப்புகளில் இருந்து மக்களை காக்க 14 ஆட்சியர்களுடன் ஆலோசித்து அறிவுறுத்தினேன். வானிலை மையத்தின் எச்சரிக்கையை பின்பற்றி அவசியமின்றி மக்கள் வெளியே வர வேண்டாம். கடும் மழை இருக்கும் மாவட்டங்களுக்கு 16 SDRF படைகளும் 12 NDRF படைகள் அனுப்பி வைப்பு. முதல்வர் மு.க. ஸ்டாலின்.